ஆகாஷ்வாணி சூழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்தி கட்டுரை பொறியியல் அதிசயமான புதிய பாம்பன் பாலம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி.
இந்தியாவின் பொறியியல் புலமையை பறைசாற்றும் பல அடையாளங்கள் உண்டு. அவற்றில் முக்கியமானது பாம்பன் ரயில் பாலம். இந்திய நாட்டின் நிலப்பரப்பையும் Rameswaram தீவையும் இணைக்கும் வகையில் பாம்பனுக்கும் Rameswaramத்துக்கும் இடையில் கடலுக்குள் ஒரு பாலம் அமைக்க பிரிட்டிஷ் நிர்வாகம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு முடிவெடுத்தது. இதன் மூலம் அருகிலிருக்கும் இலங்கைக்கான போக்குவரத்தையும் வணிகத்தையும் எளிதாக்க முடியும் என்று அவர்கள் திட்டமிட்டார்கள். தனுஷ்கோடி தலைமன்னார் படகு போக்குவரத்தோடு இணைத்து உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு 1911ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு நிர்வாக ஒப்புதல் வழங்கியது. வியப்பூட்டும் வகையில் 2 ஆண்டுகளில் இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலம் கப்பல் போக்குவரத்துக்கு இடையூறாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தூக்கு பாலம் ஒன்றையும் இத்துடன் இணைத்து அமைத்தார்கள் பொறியாளர்கள். சென்னை எழும்பூரிலிருந்து 1914 பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் ரயில் இந்த பாலத்தில் ஓடியது. இந்திய பொறியியல் அதிசயம் என கருதப்பட்ட இந்த பாலத்தை ஸ்பெயினைச் சேர்ந்த பொறியாளர் ஷெர்ஷர் என்பவர் வடிவமைத்தார். அதனால் பிரிட்டிஷ் நிர்வாகம் இந்த பாலத்தை ஷெர்ஷர் பாலம் என்றே பெயரிட்டு அழைத்தார்கள். குஜராத்தைச் சேர்ந்த நாராயணா என்ற பொறியாளர் இந்த பாலத்தை முன்னின்று கட்டி எழுப்பினார். கடல் மட்டத்திலிருந்து 41 அடி உயரத்தில் 2.05 கிலோமீட்டர் நீளத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பாலம் 143 தூண்களை கொண்டது. பாலத்தில் கப்பல்கள் கடந்து செல்வதற்காக அமைக்கப்பட்ட தூக்கு பாலத்தின் நீளம் 289 அடி. தூக்கு பாலத்தின் 2 தூக்குகளும் நெம்புகோல்களை பயன்படுத்தி மனிதர்களால் திறக்கப்படும். முற்றிலும் இரும்பால் உருவாக்கப்பட்ட இந்த தூக்கு பாலம் சுமார் 400 டன் எடை கொண்டது. 1964ஆம் ஆண்டு Rameswaramத்தை தாக்கிய புயலால் இந்த பாலம் பாதிக்கப்பட்டது. 2 மாதங்களில் பாலத்தை புனரமைத்து விழி உயர்த்த வைத்தார்கள் ரயில்வே பொறியாளர்கள். 2022ஆம் ஆண்டு இந்த பாலத்தில் ரயில் செல்லும்போது தூக்கு பாலத்தில் அதிக அளவில் அதிர்வுகள் ஏற்படுவது கண்டறியப்பட்டது. ஆய்வு செய்த நிபுணர்கள் ரயில் போக்குவரத்தை நிறுத்த பரிந்துரைத்தார்கள். அதை ஏற்று அதே ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியுடன் அனைத்து ரயில்களும் நிறுத்தப்பட்டன. இதையடுத்து இந்த பாலத்திற்கு அருகிலேயே புதிய பாலம் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றது. 2019ஆம் ஆண்டு ரயில்வே மானிய கோரிக்கையில் சுமார் 545 கோடி மதிப்பில் பாம்பனில் புதிய பாலம் கட்டுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதே ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த பாலம் கட்டும் பணியை காணொலி மூலம் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பழைய பாலத்தை காட்டிலும் 3 மீட்டர் உயரத்தில் இந்த பாலம் உருவாக்கப்பட்டுள்ளது. 2078 மீட்டர் நீளம், கடல் மட்டத்திலிருந்து 15.5 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் 333 கான்கிரீட் அடித்தளங்கள், 101 தூண்கள், 99 இணைப்பு கர்டர்களை கொண்டிருக்கிறது. கடும் உப்புத்தன்மை கொண்ட கடல் நீருக்கு மத்தியில் உருவாக்கப்படுவதால் துருப்பிடித்து பாதிக்கப்படாத வகையில் இந்த பாலத்தின் கட்டுமானத்தில் துத்தநாகம், சிலிக்கன் போன்ற வர்ண பூச்சிகள் பல அடுக்குகளாக செய்யப்பட்டுள்ளன.
கப்பல் போக்குவரத்துக்கான பாதைக்கு நடுவில் உருவாக்கப்படுவதால் பழைய பாலத்தில் உருவாக்கப்பட்டதைப் போலவே புதிய பாலத்திலும் தூக்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்தின் உச்சமாக இருக்கும் 650 டன் எடை கொண்ட இந்த பாலத்திற்கு அலுமினிய உலோக கலவை பயன்படுத்தப்பட்டுள்ளது. 33 மீட்டர் உயரம், 77 மீட்டர் நீளம் கொண்ட இந்த தூக்கு பாலத்தை முன்பு போல மனிதர்கள் இயக்க வேண்டியதில்லை. கணினியுடன் இணைக்கப்பட்ட ஹைட்ராலிக் லிப்ட் மூலம் இயக்கலாம். இந்த தூக்கு பாலத்தை 17 மீட்டர் உயரத்திற்கு உயர்த்த முடியும். மற்றுமொரு இந்தியாவின் எந்திரவியல் ஆச்சரியமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாலத்தை ராம நவமியான ஏப்ரல் 6ஆம் தேதியன்று பிரதமர் திரு நரேந்திர மோடி திறந்து வைத்தார். தொடர்ந்து புதிய பாலத்தில் மண்டபம் பாம்பன் இடையே இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் பாலத்தின் நடுவே உள்ள செங்குத்து தூக்கு பாலத்தின் இயக்கத்தை தொடங்கி வைத்த பிரதமர் அதன் வழியாக கடலோர காவல்படைக்கு சொந்தமான கப்பல் கடந்து செல்வதை பார்வையிட்டார். ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு Rameswaram ராமநாத சுவாமி கோயிலில் பிரதமர் வழிபாடு நடத்தினார். பின்னர் Rameswaram பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பாம்பன் பால திறப்பு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று Rameswaram தாம்பரம் தினசரி விரைவு ரயில் சேவையையும் தொடங்கி வைத்தார். 8,300 கோடி ரூபாய் மதிப்பில் வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுச்சேரி, பூண்டியன்குப்பம், சட்டநாதபுரம், சோழபுரம், தஞ்சாவூர் இடையிலான 4 வழிச் சாலைகள் உள்ளிட்ட திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். பிறகு அன்பு தமிழக சொந்தங்களுக்கு வணக்கம் என்று தமிழில் தனது உரையை தொடங்கிய பிரதமர், 100 ஆண்டுகளுக்கு முன் பாம்பன் பாலத்தை கட்டியது ஒரு குஜராத்தி என்றும் தற்போது புதிய பாலத்தை திறப்பதும் குஜராத்தி என்றும் பெருமிதம் தெரிவித்தார். இந்த பாம்பன் பாலம் சுலபமான பயணத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் வர்த்தகமும் இதனால் பெருகும். தமிழ்நாட்டின் சுற்றுலா மேம்பாட்டுக்கும் இது உபயோகமாக இருக்கும் என்ற பிரதமர், தமிழகத்தில் 12 லட்சத்திற்கும் அதிகமான கான்கிரீட் வீடுகள் ஏழை மக்களுக்கு கிடைத்துள்ளன. 1.11 கோடி தமிழக குடும்பங்கள் உள்பட நாடு முழுவதும் கிராமங்களில் உள்ள 12 கோடி குடும்பங்களுக்கு முதல் முறையாக குழாய் வழியாக குடிநீர் வழங்கப்பட்டுள்ளது என்றும் பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தின் பெரும் கனவாக இருந்த Rameswaram புதிய ரயில் பாலம் மீண்டும் உயிர் பெற்று பிரதமரின் கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்தி கட்டுரை பொறியியல் அதிசயமான புதிய பாம்பன் பாலம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்தினா.